சட்டுன்னு ஒரு கத்திரிக்காய் பொரியல், ரொம்ப ஈஸி தான். கடுகு உளுந்தம்பருப்பு, இதுக்கு வெங்காயம்லாம் போட தேவையில்லை. கடுகு உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகம், அவ்வளோதான். கத்திரிக்காயை போட்டுற வேண்டியதுதான். வெறும் கடுகு உளுந்தம்பருப்பு, சீரகம், அவ்வளோதான் போட்டிருக்கேன். இது நல்லா வதக்கணும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போடணும். அப்புறம் கொஞ்சமாக மிளகு சீரகத்தூள். காரத்துக்கு வெறும் மிளகு தான், வேறு எதுவும் கிடையாது. எப்படி சொல்கிறது, கத்திரிக்காய் மிளகு ஃப்ரைன்னு கூட சொல்லலாம். ரொம்ப மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். சீக்கிரம் வெந்துடும் இந்த இது. அப்படியே அதான் கத்திரிக்காய் மிளகு ஃப்ரை தான். இது வெந்ததுக்கப்புறம், கத்திரிக்காய் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, மிளகு சீரக தூள் போட்டுடலாம். அவ்வளோதான். கத்திரிக்காய் இப்போ அரை வேக்காடு வெந்துருச்சு. மிளகு சீரகத்தூள் போட்டிருக்கேன். இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணவும் எடுத்துடலாம். அவ்வளோதான். இதுக்கு எண்ணெய் கூட ரொம்ப தேவையில்லை. எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றினா கூட போதும். நான் எவ்வளோ எண்ணெய் ஊற்றிருந்தேன்னு நீங்கள் பார்த்தீங்க, கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். இந்த கத்திரிக்காய் ஒரு 350 கிராம் இருக்கும். அவ்வளோதான். கத்திரிக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் மிளகு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இது செய்கிறதுக்கு ஒரு 3 நிமிஷம் தான் ஆச்சு. 3 நிமிஷத்தில் கத்திரிக்காய் வந்துருச்சு. அவ்வளோதான், ரொம்ப ஈஸி.